ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பங்குனி உத்திரத்தை பற்றி, பங்குனி உத்திரம்னா என்ன, என்னைக்கு வருது 2025ஆம் வருஷம், அதில் உள்ள பங்குனி உத்திரத்தன்று நடைபெற்ற புராண கதைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் வருடத்தின் முதல் மாதமான சித்திரை திருவிழாக்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதேபோல் கடைசி மாதமான பங்குனி மாதத்தில் வரும் கடைசி நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் பங்குனி உத்திரம் திருவிழாவும் சிறப்பு பெற்றதாகும். பங்குனி உத்திரம் என்றால் என்ன? பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திரம் சேரும் நாளை பங்குனி உத்திரம் என்கிறோம். இந்த நாளில் பல தெய்வீக திருமணங்கள் நிகழ்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதனாலேயே இது திருமணங்களுடன் நெருங்கிய தொடர்புடைய நாளாக கருதப்படுகிறது. எப்போ 2025ஆம் வருஷம் பங்குனி உத்திரம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் 2025 ஏப்ரல் 10ஆம் தேதி பிற்பகல் 12:24 தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி பிற்பகல் 3:10 முடிவடைகிறது. பங்குனி உத்திரம் என்னென்ன புராண கதைகளோட தொடர்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா, முருகன் மற்றும் தெய்வானை. முருகன் தன் தந்தை சிவபெருமானின் அறிவுரைப்படி தெய்வானையை மணம் முடித்து கொண்டார் இந்த நாளில், பங்குனி உத்திரத்தன்று தான். ராமர் மற்றும் சீதா. ராமாயண காவியத்தில் வரும் ராமர் மற்றும் சீதா தேவியின் திருமணமும் இந்த பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றதாக புராண கதைகள் சொல்லுகின்றன. சிவன் மற்றும் பார்வதி. பார்வதியை மணம் முடித்த சிவபெருமானின் திருக்கல்யாணமும் பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றது. பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம். பௌர்ணமி மற்றும் உத்திர நட்சத்திரம் இணைவு. பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் சிறப்பு நாள் தான் பங்குனி உத்திரம்னு சொல்கிறோம். பங்குனி உத்திர நாளில் பல கோயில்களில் தீர்த்த யாத்திரை மற்றும் கும்பாபிஷேகம் போன்ற சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தானம் மற்றும் தர்மம். பங்குனி உத்திர நாளில் தானம் கொடுப்பதால் நம்முடைய பாவங்கள் நீங்கி நற்பேறுகள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் நம்ம தான தர்மம் பண்ணலாம். இந்த நன்னாளில் பல கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறும், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். பங்குனி உத்திர நாளில் தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக முருகன் கோயில்கள் மற்றும் சிவன் கோயில்களில் இந்த நாள் மிகவும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது.
கோயில்களில் திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும். முருகனுக்கு எவ்வளோ விசேஷமோ அதை மாதிரி சிவன், பெருமாள் ஆகிய இருக்கிற எல்லா கோயில்களிலுமே விசேஷமாக இருக்கும். திருவாரூரில் பார்த்திங்கன்னா திருவாரூர் அருள்மிகு தியாகராஜர் கோயிலில் சாமி தியாகராஜர் சாமி தன்னுடைய இடது பாதத்தை காண்பித்து அருள்பாலிப்பார். பாத தரிசனம் நடைபெறும். திருவாரூர் ஊரில் அது விமரிசையாக கொண்டாடுவாங்க பங்குனி உத்திரத்தன்று. பக்த கோடிகள் அனைவரும் தியாகராஜரோட பாதத்தை வணங்கிட்டு போவாங்க. அது மாதிரி ஒவ்வொரு கோயில்லையும் அந்தந்த ஊரில் சிறப்பாக இருக்கும். சில மக்கள் பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வ கோயிலில் போய் குலதெய்வத்தை போய் வழிபடுவாங்க. இதை மாதிரி பங்குனி உத்திரம் அன்று பல கடவுள்களை வணங்கி பிரார்த்தனை பண்ணுவாங்க மக்கள். திருமணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, வேலையில் உயர் பதவி வேணுங்கிறவங்களாம் இந்த நன்னாளில் விரதம் இருந்து முருகனை வழிபடுவாங்க. இதை மாதிரி பங்குனி உத்திரத்தன்று கோயிலில் போய் நம்ம எல்லா கடவுளையும் வணங்கி வழிபடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் சரவண பவ.